அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சுந்தரேசன் DSP ரொம்ப நல்ல மனிதர். அவர் ஒரு முறை மனித உரிமை ஆணையத்தில் இருந்தார். அப்போ பார்க்கும்போது பழக்கம். நம்ம இது சம்மந்தமாக காணொலி போட வேணாம், நமக்கு நிறைய வேலைகள் இருந்ததுனால இப்போ காணொலி போடுறதே குறைஞ்சிருக்கு. சரி விட்டுலான்னு பார்த்தா நேற்று முந்தினமான்னு தெரில, ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் ICUவில் அட்மிட் ஆயிருக்காரு நெஞ்சு வலியின் காரணமாக. என்ன மாதிரி கொடுமைகள்லாம் பண்ணியிருப்பாங்க இந்த உயர் அதிகாரிகள். அவருடைய வாகனம் இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டருக்கே ஒரு வண்டி இருக்கு. அவன் வீட்டுக்கு போகிறதுலேருந்து வீட்டிலேருந்து வர்றதுக்கு எல்லா தேவைகளுக்கும் அதை பயன்படுத்துறதுக்கு, மற்ற அரசு பணிகளுக்கு தேடி போகிறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த வாகனத்தை பயன்படுத்தலாம். ஒரு DSP, அதாவது மயிலாடுதுறை சீர்காழி அந்த பகுதியில் ஒரு DSP, அந்த DSPக்கு வந்து மாவட்ட மதுவிலக்கு பிரிவில் DSPயா இருக்கார். இவருக்கு வந்து அந்த வாகனத்தை அவர்கிட்ட இருந்து பிடுங்கணுன்றதுனால ஐஜி இன்ஸ்பெக்டரே ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, எஸ்பி இன்ஸ்பெக்டர், என்னடா இது வண்டியை கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் ஆர்டராக கொடுங்க நான் வண்டியை கொடுக்குறேன் அப்படின்றாங்க. வித்தவுட் ஆர்டர் வண்டி கொடுத்தாங்கன்னா, இப்போ ஏற்கனவே ஒரு ஏசியா DSP தெரில ஒரு கேஸில் மாட்டினாங்க தேவையில்லாமல். அது உண்மையா பொய்யான்றதெல்லாம் அப்புறம் நம்ம அதுக்குள்ளே ஆராய விரும்பலை. வாகனத்தை ஆர்டர் கொடுத்தா வாகனத்தை கொடுத்தாங்கன்னா வாகனம் இவர்கிட்ட இருக்கிற மாதிரி கணக்கு வராது, இல்லாத மாதிரி கணக்கு வரும். கேட்டாங்க கொடுத்தோம், இந்த ஆர்டர் காப்பி இருக்கு அப்படின்றத சொல்லிடலாம், இந்த டைம்ல இருந்து கொடுத்துட்டோன்ட்டு. இது மாதிரி வாகனத்தை கேட்கும்போது நீங்கள் ஆர்டர் கொடுத்தா கொடுக்குறேன்னும் போது, அதுக்கப்புறமா மறுபடியும் அமைச்சருடைய பாதுகாப்பு பணிக்கு தேவை வாகனத்தை கொடுங்கன்னு போது நீங்கள் ஆர்டர் கொடுத்தா கொடுக்குறேங்க, இல்லைன்னா அதே மாதிரி அதுக்கு என்ன சொல்றாங்க, இருக்கிற இடத்துல வண்டியை இறங்கிட்டு கொடுத்துருங்கன்றாங்க. இவர் இதுக்கிடையில என்ன பண்றாங்க, திருச்செந்தூருக்கு பந்தோபஸ்துக்கு போடுறாங்க. காரைக்கால்லேருந்து திருச்செந்தூர் போறாரு, 3 நாள் அங்கே இருக்காரு. அதுக்கப்புறமா திருவாரூர்ல 7ஆம் தேதி பந்தோபஸ்து போடுறாங்க. 10ஆம் தேதி வண்டியை கேட்குறாங்க, வண்டியை கொடுத்துட்றாரு. கிட்டத்தட்ட 7 நாட்கள் அவருடைய அலுவலகத்துக்கு நடந்து போறாருங்க. இந்த சுந்தரேசன் DSP அவரை பற்றி நாம் எதுக்காக பேசுகிறோம் அப்படின்னா, ஒரு நேர்மையான அதிகாரி. இப்பெல்லாம் நேர்மையான அதிகாரிகளை பார்க்கறதுனாலே அரிதாக இருக்கு. நான்லாம் நிறைய நேர்மையான அதிகாரிகளை பார்த்துருக்கேன். அவர்கள் பேரை சொன்னால் கூட குத்தமாயிடும். நான் ரொம்ப பிடிக்கும் அந்த நேர்மையான அதிகாரி. திருமணத்துக்கெல்லாம் போயிருக்கேன், நேர்மையான அதிகாரிகள் நிறைய பேரை பார்த்துருக்கேன். நல்ல நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க. லஞ்சம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் நிறைய இருக்காங்க. <laughs> லஞ்சம் மட்டுமே குறிக்கோளா வச்சு வாங்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. இவர் வந்து மயிலாடுதுறை சீர்காழியில் போடும்போது கிட்டத்தட்ட மதுவிலக்கு பிரிவில் 1200 வழக்கு பதிந்திருக்காரு. இதுல 700 பேரை கைது செய்திருக்காரு. 5 பேர் மீது குண்டர் சட்டம் பாய வச்சிருக்காரு. இதெல்லாம் செஞ்ச உடனே எஸ்பியை டைரக்டா கூப்பிட்டு விரல்லாம் காட்டி வளைஞ்சு கொடுங்க, வளையலைன்னா விரலை உடைச்சிட போறாங்கன்றாராம். இவ்வளோ பெரிய கஷ்டம் இது, ரொம்ப வருத்தமா இல்லை இது?
நவம்பர்லேருந்து மதுவிலக்கு பிரிவில் இருக்காராம். மனித உரிமை ஆணையத்தில் சிறப்பாக செயல்பட்டிருக்காரு. அங்கே ஒரு மாறுதல் கொடுத்து இங்கே DSPயா மாற்றி அனுப்பியிருக்காங்க. மீடியாவுக்கு பேட்டி கொடுத்ததுனால் சஸ்பெண்ட் செய்கிறதா? மீடியான்றது தீண்டத்தகாத ஒரு பொருளா? மீடியாவுக்கு வந்து பேட்டி கொடுப்பது என்பது சஸ்பெண்ட் செய்யக்கூடிய அளவிற்கு குற்றம். ஆனால் லஞ்சம் வாங்குறதெல்லாம் குற்றம் கிடையாது. மிரட்டுறது, அடிக்கிறது இதெல்லாம் குற்றம் கிடையாது. இது மட்டும்தான் குற்றம் இல்லையா? அதுவும் இல்லாமல் அந்த செல்வம் என்ற அந்த கான்ஸ்டபிள் என்ன பண்ணியிருக்காரு, கிண்டியில் இருக்கக்கூடியவர் இந்த சுந்தரேசன் DSP இருக்காங்க இல்லையா, மரியாதைக்குரிய சுந்தரேசன் DSP அவர்களுக்கு ஆதரவாக ஒரு காணொலி போட்டிருக்காரு. 2009லேருந்து 2012 வரைக்கும் அவர் வந்து J5 Shastri நகரில் இன்ஸ்பெக்டராக இருந்திருக்காரு. அவர் சிங்கம்னா சீரதானே செய்யும், உண்மைன்னா உண்மையை பேசுகிறவங்களுக்கு கோபம் வரதானே செய்யும், கொஞ்சம் கோவப்படுவார், ஆனால் நியாயமான அதிகாரி அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அந்த அதிகாரி மீது தான் பெண் பாலியல் குற்றச்சாட்டு, லஞ்சம் வாங்கினார்னு ஒரு பொய் வழக்கு. நாடு எங்கே போயிட்டு இருக்குன்னு தெரியல. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் மட்டும் இருக்குது. இந்த காவல்துறையினர் செய்யக்கூடிய செயல்கள்லாம் பார்க்கும் பொழுது இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தி இந்த ஆட்சியை நீக்குவதற்காக காவல்துறையினர் ஒரு சிலர் இது போன்று செயல்படுகிறார்களோ என்ற ஒரு அச்சம் நிலவுகிறது. இதை முதல்வர் அவர்கள் தனி கவனத்திற்கு கொண்டு போகணும். நம்ம இதை முதல்வரை சந்திக்க இருக்கிறோம் விரைவில். அவர் உடல்நலம் பெற்று வந்தவுடன் அப்போ அவருடைய நேரடி பார்வைக்கு கொண்டு போகிறது இருக்கும். ஏன்னா இது ரொம்ப பெரிய தவறு. இது அரசுக்கு தான் அசிங்கம் ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு நேர்மையான அதிகாரிக்கு தண்டனை, இது முதல்வர் பார்வைக்கு போயிருக்கான்னா தெரியல. அதே போன்றுதான் அஃப்ரஸ் அகமது, ஃபெரோஸ் அகமது அவரோட விஷயத்திலே இதுதான். என்ன நடக்குது நாட்டில் புரியல. மக்கள் வந்து நீதிவான்களை, அதாவது நியாயமாக நடக்கக்கூடிய நேர்மையான அதிகாரிகளை கண்டு மெய்சில் இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்கு. இதே நிலை தொடரக்கூடாது. முதல்வரின் கவனத்திற்கு சென்று முதல்வர் நேரடியாக தலையிட்டு இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் கோரிக்கையாகவும் இருக்கிறது. நேர்மைக்கு தண்டனை என்றால் நேர்மைக்கு பரிசு தண்டனையாக கிடைத்தது என்று சொன்னால் நேர்மை என்பதே அழிந்துவிடும் என்பதுதான் எங்களுடைய ஐயமாகவும் இருக்கிறது. நன்றி. ஜெய்.